கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், பாலஸ்தீனம் சுதந்திர தனி நாடாக உருவாகப் போகிறது என்று அங்கே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். பிரான்சினுடைய அதிபர் மெக்ரான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதைத் தொடர்ந்து Britain உடைய பிரைம் மினிஸ்டரும் செப்டம்பர் மாதத்திலே நீங்கள் Israel ஐ குறித்து செப்டம்பர் மாதத்திலே போரை நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனிலே பத்து நாடுகள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது Bulgaria, Cyprus, Hungary, Poland, Romania, Czechoslovakia, Sweden, Spain, Ireland, Slovenia போன்ற நாடுகள் எல்லாம் ஏற்கனவே அங்கீகரித்திருக்கிறார்கள். அதுபோக இவர்கள் இப்பொழுது சொல்லி வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் அங்குள்ள மக்களும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறார்கள் என்றெல்லாம் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மதிப்புக்குரிய Israel இனுடைய பிரைம் மினிஸ்டர் நேதன்யாகு ஐயா அவர்கள், Israel ஒரு சின்னஞ்சிறிய நாடு, இந்த உலகத்திலே மிக சின்னஞ்சிறிய நாடு, தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆகவே உங்களுடைய தீர்ப்பு இது சின்னஞ்சிறு நாடாக இருக்கக்கூடிய மைக்ரோ பீப்புள்ஸாக இருக்கக்கூடிய அந்த யூத மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அநீதியாக அங்கே காணப்படுகிறது என்றெல்லாம், இது எங்களுக்கு கிடை எங்களுக்கு உள்ள எங்களுக்கு வந்த ஒரு துரோகம் என்றெல்லாம் அங்கே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உருவாகின பிறகு இன்றளவும் வரைக்கும் நாலா திசையிலிருந்தும் அங்கே இஸ்லாமிய நாடுகளால் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளால் பல பல தாக்குதல்களுக்கு அங்கே Israel நாளுக்கு நாள் அங்கே நெருக்கடியிலே இருந்து கொண்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அதெல்லாம் நாம் சகித்து கொண்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் பாலஸ்தீனாவுக்கு என்று ஐம்பத்தாறு இஸ்லாமிய நாடுகள், அதாவது இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் உட்பட ஐம்பத்தி ரெண்டு இஸ்லாமிய நாடுகள் அங்கே ஆதரவு எப்பொழுதுமே தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அநேக பண உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்தியா போன்ற பல நாடுகளிலே இஸ்லாமியர்கள் அங்கே பாலஸ்தீனத்துக்காக பொருளாதார உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஏனென்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், இஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தால் என்ன நடக்கும், அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் என்றெல்லாம் பார்ப்போமானால், என்ன பண்ணுவாங்கன்னா, Israel மீது அடிக்கடி இன்டர்நேஷனல், அதாவது U N O, United United Nation Organisation என்று சொல்லக்கூடிய ஐநா சபையிலே பல கிளை அமைப்புகள் இருக்கிறது. அது ஐசிசி, அதிலே ஒன்றுதான் I C C, International Criminal Court of Justice என்று சொல்வார்கள். அதிலே போய் மற்ற சக இஸ்லாமிய நாடுகளோடு சேர்ந்து இவர்களும் அடிக்கடி Israel ஐ குறித்து புகார்களை அள்ளி கொட்டுவார்கள் அங்கே. அப்படியே இவர்களுக்கு தனி நாடாக கிடைத்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், அவர்கள் அங்கே புகார் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அநேக நாடுகள் இவர்களுக்கு ஆதரவாக வருவார்கள். அது மாத்திரமல்ல, தனி நாடாக அங்கீகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே அவர்களுக்கென்று கடன் நிதிகள் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். கடன் நிதி அதிகமாக பெற்றுக்கொண்டால் பரவாயில்லை, அது மாத் அது பரவாயில்லை. அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் சுதந்திரம் பெற்றால் அவர்களுடைய நலனுக்கு அது நல் நன்றாக இருந்தால் குழந்தைகளுக்கும் அங்கே உள்ள பெண்களுக்கும் மற்ற மக்களுக்கும் அது நலமாக இருக்கும். அதற்கு அதை பற்றி நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிறதை கூட அதிகமாக அங்கே பயங்கரவாதம் செழித்தோங்கும், ஆயுதங்கள் பெருகும். ஏற்கனவே இப்பொழுது அவர்களுக்கு நாடுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. பார்வையாளராக பார்வையாளர் நாடாகத்தான் அங்கே ஐநா சபையிலே இருக்கிறார்கள். ஒரு அத்தாரிட்டி தான் அங்கே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனாலே இன்னும் அவர்கள் தனி நாடாக அங்கீகரிக்கும் பொழுது அவர்களுக்கென்று இராணுவம் இன்னும் பல கட்டமைப்புகள் உருவாகும் போது அடிக்கடி Israel ஐ தொந்தரவு கொடு தொந்தரவு கொடுக்கக்கூடியவர்களாகவே அங்கே மாறிக்கொண்டு இருப்பார்கள். அநேக நாடுகள் இவர்களுக்கு ஆயுதங்கள் சப்ளைஸ் பண்ணக்கூடியவர்களாக அங்கே காணப்பட்டு கொண்ட காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே இவர்கள் ஓயாது Israel மீது போர் தொடுக்க கூடியவர்களாக மாறினால் அந்த மத்திய கிழக்கிலே, மிடில் ஈஸ்ட்லே அங்கே எப்பொழுதும் அமைதி இருக்காது, வன்முறைதான் மாறாக அங்கே இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். உண்மையிலேயே அவர்கள் சுதந்திர நாடாக இருப்பதற்கு இருந்தால், அமைதியாக வாழ்ந்தால், மற்றவர்களை போன்று உழைத்து வாழக்கூடியவர்களாக இருந்தால் அது மிக நன்றாகத்தான் இருக்கும். அதற்கு அதை எல்லோரும் பாராட்டுவார்கள். ஆனால் இங்கே பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த மக்கள், அங்கீகரித்த நாடுகள் Israel மீது நடந்த தாக்குதலை கண்டிக்க தவறியிருப்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. அங்கே அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே நடந்த சம்பவத்திலே என்னென்ன காரியங்கள் செய்தார்கள்? போய் அங்கே வெட்டி சாய்த்தார்கள் ஹமாஸ் தீவிரவாதிகள் உள்ளே போய். அது மாத்திரமல்ல, பெண்களை எல்லாம் கற்பழித்தார்கள், சிறு பிள்ளைகளை கொலை செய்தார்கள் இந்த படு படு படுவாதிகள்.
அங்க பாத்தீங்கன்னா ஒரு யூத பெண்ணை ட்ரக்ல இழுத்து கொண்டு போய் ஆக ஒரு யூத பெண்ணை அங்கே ட்ரக்கிலே காசாவினுடைய தெருக்கள் எல்லாம் சுற்றி வளைத்து சுற்றி கொண்டு அவர்களை நிர்வாணப்படுத்தி தொண்ணூறு பெர்சன்டேஜ் நிர்வாணப்படுத்தி அங்கே கடைசியிலே ஊர்வலமாக கொண்டு சென்று அடித்து கொலை செய்தார்கள் படுபாவிகள். ஆக இது போன்ற சம்பவங்களுக்கு சம்பவங்களை எல்லாம் அவர்கள் கண்டிக்கவில்லை, கண்டிக்க தவறிவிட்டார்கள். தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று சொல்லக்கூடிய கூக்குரல் இட்டு இடக்கூடிய அந்த நாடுகள். ஆக அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கே Israel உணவு கொடுக்கவில்லை உணவு கொடுக்கவில்லை எல்லாம் என்று சொல்கிறார்கள். உணவு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அங்கு உணவு கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று சொல்லி நடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கத்திலே இருக்கிறது. சில ஊடகங்கள் தவறான முறையில் அதை மாத்திரம் போக்கஸ் பண்ணி அங்கே கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அன்னைக்கு நிறைய ஊடகத்திலே சில செய்திகள் அங்கே வெளியாகி கொண்டிருக்கிறது. இவர்கள் எப்படியெல்லாம் நடித்து சின்ன பிள்ளைகளை வைத்து நடித்த நடிக்க வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. அது மாத்திரம் இல்ல, ஆனால் எப்படி இருக்கட்டும், Israel உடைய ராணுவ ஜெனரல் சொல்லியிருக்கிறார், கடைசி ஒரு ஹமாஸ் இருப்பது வரைக்கும் Israel எங்களுடைய நாடு, எங்களுடைய மிலிட்ரி இந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும், ஒரு நாளும் ஓயாது என்று அங்கே திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். ஹமாஸை அழித்தே தீர்வோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இவர் இந்த சூழ்நிலையிலே நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீனம் எவ்வளவு ஒரு வன்முறையான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அங்கே உள்ள மக்கள் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அக்டோபர் மாசத்துல நடந்த சம்பவத்துல போய் தீவிரவாதிகள் அங்கே உள்ளே போய் தாக்குகிறார்கள். Israel இலே கொலை செய்து வந்து விட்டு வந்துகிறார்கள். ஒருவன் பத்து கொலை செய்து விட்டு தங்கள் பெற்றோரிடத்திலே சொல்கிறான், நான் பத்து வரை கொன்றேன் என்று சொல்லி. அந்த சகோதரர்கள், அந்த அந்த அவனை வளர்த்த, அந்த தீவிரவாதியை வளர்த்த பெற்றோர்களும் சகோதரர்களும் அவனை அல்லாஹ் உன்னை ஆசீர்வதிப்பான் என்றெல்லாம் பாராட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் அங்கே மைண்ட் செட்லே தான் அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அவங்க வந்து எப்படின்னா அவங்க உழைக்கிறதே கிடையாது. கூடுதல் தீவிரவாதிகளும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களும் சரி, உழைக்கிறதே இல்லை. அவங்க வந்து இந்த இச அந்த சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அவர்களுடைய நலனுக்காக கொடுக்கக்கூடிய அநேக நிதிகளை எல்லாம் அங்கே தீவிரவாதிகள் தான் அங்கே பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
அங்கே Israel ஐ போன்று அங்கே உற்பத்தி எந்த உற்பத்தியும் அங்கே செய்வது கிடையாது. கூடுதலாக பால் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, மின்சாரமாக இருந்தாலும் சரி, கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ரோடு வசதியாக இருந்தாலும் சரி, சிறு நீரை நீரை சுத்திகரிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நீர் மேலாண்மை, அதுபோல ஏற்றுமதி, இல்லைன்னா ஒரு அதை சுற்றுலாத்தலமாக சுற்றுலாவை மேம்படுத்தக்கூடிய காரியமாக அங்கே செய்திருக்கிறார்களா என்றால் அதுவும் கிடையாது. யாராவது காசாவுக்கு என்று சுற்றுலாவுக்கு மெனக்கெட்டு போறாங்களா? யாரும் கிடையாது. ஆக முழுக்க முழுக்க அவர்கள் அங்கே பயங்கரவாதத்தை ஏறெடுக்கக்கூடியவர்களாகத்தான் அங்கே காணப்பட்டு இருக்கிறார்கள். ஆக Israel உக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி இந்தியாவின் வெற்றியாக அங்கே பார்க்கப்பட போகிறது. ஆக அவர்கள் சுதந்திர நாடாக அங்கீகரிக்க இருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரியதுதான். ஆனாலும் அங்கே உள்ள மக்கள் நன்றாக வாழ வேண்டும். பாலஸ்தீன மக்கள், சிறு பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும். அதை அதை குறித்து எந்தவித நாங்கள் சந்தேகமும் கிடையாது. அதை அந்த எந்தவித ஆட்சேபணமும் இல்லை. அவர்கள் நன்றாக அந்த மக்களோடு யூதர்களோடு சேர்ந்து வாழ்ந்து அங்கே இந்த காரியங்களெல்லாம் செய்தால், மற்ற நாடுகளை போன்று அவர்கள் நன்றாக இருந்தால் யாவருக்கும் நலன்தான். தீவிரவாதம் இல்லாமல் அவர்களோடு ஒத்துழைத்திருந்தால் நல்லதுதான். ஒருவேளை அவர்களுக்கு தனி நாடு அங்கீகரித்தாலும் மற்ற நாடுகளைப் போல தீவிரவாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு சகோதர நாடாக பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நண்ப நண்பனை போல நண்பனை போல அவர்கள் அவர்களோடு ஒத்துழைத்து வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லோரும் பாராட்டுவார்கள், எல்லோருக்கும் சந்தோஷம், உலகத்திலே அமைதி நிலவும். ஆக பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் யாவரும் இதற்காக ஜெபியுங்கள். Israel உக்காக ஜெபியுங்கள், எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபியுங்கள். வேதத்திலே சங்கீதத்தினுடைய புஸ்தகத்திலே இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். Israel ஏ பயப்படாதே, நான் உன் தேவன் எல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எது எப்படி நடக்கட்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.